இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்க பனி விழும் மலர்வனம் அப்படின்ற serial மக்களோட ஃபேவரட் சீரியலாக இருக்குது. இதில் சேரன் அப்படின்ற கதாபாத்திரத்தில் ராயன் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே தமிழும் சரஸ்வதியும் அப்படின்ற சீரியலில் அர்ஜுன் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நெகட்டிவ் கேரக்டரில் வெளிக்காட்டியிருந்தார். ஆனால் இவர் நெகட்டிவ் கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் இவருடைய நடிப்புக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்ததுனால பனிவிழும் மலர்வனம் அப்படின்ற சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அந்த வகையில் அனுபமாவோட கணவராக சேரன் கதாபாத்திரம் மக்களை அதிகமாக கவர்ந்திருந்தது. இந்த சூழல்ல ராயனுக்கு பிக் பாஸ் எட்டுல வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இதனால சீரியல்ல இருந்து பிரேக் எடுத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தாரு. பிக் பாஸ்ல இவருடைய ஆட்டமும் விளையாட்டும் நல்லா இருந்ததுனால தொடர்ந்து வீட்டுக்குள்ளேயே அவரை தக்க வச்சுக்கிட்டாரு. அத்தோட டிக்கெட் டு ஃபினாலே வெற்றி பெற்று டாப் அஞ்சு போட்டியாளர்கள்ல ஒருத்தரா ராயன் வந்திருந்தாரு. இதற்கு நடுவுல பனிவிழும் மலர்வனம் அப்படின்ற சீரியல்ல இவருடைய கதாபாத்திரத்தை நீக்காமலேயே இவருக்கு பதிலா வேறு ஒரு புது ஆர்டிஸ்டுகளையும் கொண்டு வராம ராயனுக்காக மொத்த டீமும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த ராயன் மறுபடியும் சீரியல்ல தொடர்வாரு அப்படின்னு ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ராயன் சீரியல்ல நடிக்க போவது கிடையாது அப்படின்னு சீரியலுக்கு குட் பை சொல்ற விதமா பனிவிழும் மலர்வனம் அப்படின்ற சீரியல்ல இருந்து விலகிட்டாரு. இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, லாஸ்லியா நடிப்புல வெளிவந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற படத்துலயும் ராயன் நடிச்சிருக்கிறதுனால தொடர்ந்து அவருக்கு அடுத்தடுத்து வெள்ளித்திரையில நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதனாலதான் சீரியல்ல நடிக்க விருப்பம் இல்லாம ராயன் சின்ன திரையில இருந்து விலகி இருக்காரு. மேலும் பனிவிழும் மலர்வனம் அப்படின்ற சீரியல்ல சேரன் கதாபாத்திரத்துக்கு ராயனுக்கு பதிலா தேஜன் அப்படின்ற கதாநாயகன் என்ட்ரி கொடுக்க போகிறாரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.